Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இந்த இடம் நானே 2-3 தடவை தான் வந்திருப்பேன். எனக்கு தெரியாது இந்த இடம் ரொம்ப தூரம். அங்கே வீரனார் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் இங்கே வேலியப்பர் பொன்னியம்மன் என்று சொல்கிறார்கள். அந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கு உறவினர்களோடு வந்து இந்த வேலியப்பரையும் பொன்னியம்மனையும் தரிசனம் செய்வது மிகுந்த பாக்கியம். இந்த இடத்துக்கு நான் வருவதற்கு படாத பாடு என்று சொல்வார்களே, அப்போது நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் கடினப்பட்டிருப்பார்கள் இந்த விவசாயத்தில் என்பதை நினைக்கின்ற பொழுது உள்ளபடி எனக்கு இப்பொழுதுதான் அவருடைய பட்ட கஷ்டங்கள் எனக்கு தெரிகிறது. கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். அதுவும் அந்த வயல்வெளி நடக்கின்ற பொழுது வெயிலிலே எப்படியெல்லாம் பாடுபட்டு இருப்பார்கள் என்பதை நினைத்து அவர்களை நாம் போற்ற வேண்டும். இது ஊரின் ஒதுக்கு புறம்னு சொல்லக்கூடாது. இந்த விவசாய நிலம் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் இருக்குது. இந்த டிராக்டர் தான் வந்தாங்க எல்லாம். சில பேர் நடந்து வந்தாங்க. இயற்கையோடு இயற்கையாக மனிதர்கள் வாழக்கூடிய இடம், நல்ல காற்றோட்டமான இடம். அமர்ந்து கொண்டு எல்லோரும் மகிழ்ச்சியாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். 1976 இது ஒரு சின்ன கோயிலாக கட்டியிருக்கிறார்கள். இதுதான் இங்கே பாருங்கள், இந்த விலங்குகள் எவ்வளவு சந்தோஷமாக இது சண்டையிடுவதாக நீங்கள் கருதக்கூடாது. மகிழ்ச்சியாக அந்த ட்ரைனிங் கொடுக்குது பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எல்லாம் 2 பேரும் ஃப்ரெண்டாக போவாங்க. இதெல்லாம் அந்த கிராமத்தில் பார்க்கக்குள்ள சிற்றூரிலும் வயல்வெளி நிறைந்த இடத்துல அப்புறம் நாலு பேரும் ஒன்றா போவாங்க. இதெல்லாம் பார்ப்பதற்கு இன்னும் நிறைய அந்த கிராமத்தில் ஒன்று ஒன்றா கிளி வரும், மயில் வரும், நிறைய பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்புறம் பாம்பு வரும், பல்லி வரும், எல்லாம் வரும். அது மட்டும் அது அது வேலையை அது அது பண்ணும். இதாங்க இந்த இடம். இந்த இடத்துல சின்ன சிலை, ஒரு கோயில், உள்ளே யாரும் நுழைய முடியாது. இந்த இடத்துல வந்து அந்த முன்னோர்கள் வந்து இங்கே வழிபட்டிருக்காங்க. நானே அதிக தடவை வந்ததில்லை.
எல்லோரும் மகிழ்ச்சியாக அந்த வீரநாதர் கோயில் போன காணொலியில் பார்த்தோம்ல வீடியோவில், அங்கே படைத்த பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை எல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே வந்து இடத்துல உக்காந்து பொறுமையாக சாப்பிட்றாங்க. இந்த மரம்லாம் பாருங்கள், இயற்கையான மரங்கள், விழுது உள்ள ஆலமரம். இப்படி இந்த சப்பாத்தி, இதாங்க சப்பாத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து முள் இருக்கும் இதில் நல்லா. இந்த பட்டை பட்டையாக இருக்கிறது தான் சப்பாத்தின்னு பேர் வந்தா என்னன்னு தெரியல. அது கிளை கிளையாக இருக்கும் சப்பாத்தி. மரங்கள், சப்பாத்தியில் பாருங்கள் முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள். பட்டையாக இருக்கிறது தான் சப்பாத்தி மாரி இருக்குதா, அது சப்பாத்தின்னு சொன்னாங்களா தெரியாது. 1900ல் ஒரு சின்ன அளவில் அது ஒருத்தர் நுழைய முடியாத அளவுக்கு ஒரு கோயில் சின்ன ஒரு இதை கட்டியிருக்காங்கன்னா, அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்? அது அந்த கல், அந்த கல் தான் பொன்னியம்மனாக வழிபட்டிருப்பாங்க. இந்த 5 திரி போட்ட விளக்கு பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க கண்கூடி வேண்டும்.
ரெண்டு காய் கூட வச்சிருப்பாங்க. ரெண்டு காயா? நீ விளக்கதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோ. அவங்க மாலை ஏத்துறாங்க. அடுத்தது தெரிஞ்ச வரைக்கும் இருக்கட்டும். அவங்க ஏத்துறாங்களா? நீ என்ன இதெல்லாம் ஏத்துங்க ஏத்துங்க. இந்த பக்கம் தேங்காய் உடைச்செல்லாம் ஏத்து. அகலம் கூட வச்சுக்கோ. இதெல்லாம் இருக்கு.
வா, இங்க வா, இங்க வா. கோவிந்தா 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 கோவிந்தா. எல்லாம் கோவிந்தா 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 கோவிந்தா
சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரிதரந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை உரிசை தனிவேல் வாழ்க, முக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க. ஆகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாக முகத்தரவே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஓம் வேலியப்ப ஐயனார் போற்றி போற்றி.
நீ சாப்பிடாத இருந்தனா வரும்டா. சாப்பிட்டேன்னா வராது. சாமி அவனுக்கு வரான். சாப்பிடாத இருந்தா வரும்.
இங்க திரும்ப.
என்ன முடிச்சு போறீங்க? எடுத்துட்டு போறீங்க? மாத்திக்காம.
எடுக்கும் மாக்கதை இன்பத்தமை செய்வார். வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வெளி வலமுறையிலேயே. பரமன் விழி தன்னிலே பகருணா கண்ணில் பச்சமுடன் அவதரித்து
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
பன்னிருத நறுபுயம் படைத்த நெற்றியும் கருங்குழலும் இருகழை புயமும் குறும்பினே தனமும் இழைத்த சிற்றிடை செஞ்சய கரமும் இளங்கதலே நேர் குறுகினே அழகும் இலகிய வரவேந்த பகரும் ஒரு பத பத்திரா உமா நகர்வாழ் மால் சகோதரியே லோகநாயகியே மாரியுமா எல்லையம்மா.
ஆனந்தமே
வேதமுனி தவமுனியாம் ஆனந்தமே.
ஆனந்தமே
விளங்கி விளையாடும் விளங்கும் பணி ஆனந்தமே.
ஆனந்தமே
ஏழுமணி படைக்குட்டி ஆனந்தமே.
ஆனந்தமே
ஏகாந்தி வாங்கணுமா ஆனந்தமே.
ஆனந்தமே
மன்னதார் கூடவல்ல ஆனந்தமே.
ஆனந்தமே
மகிழ்ச்சியால் கொலுவருவோம் ஆனந்தமே.
ஆனந்தமே ஆனந்தமே
காடு புகை கிளம்பும் ஆனந்தமே.
ஆனந்தமே.
காணாறு.
வயல்வெளி நடுவிலே ஒரு சிறிய காடு, தீவு போன்ற காடு. அதில் வணங்கிவிட்டு எல்லோரும் செல்கிறார்கள். சில பேர் முடியாதவர்கள் அந்த டிராக்டர், உழவனுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய டிராக்டர் செல்கின்ற அந்த வழித்தடம் பாருங்கள். அந்த வழித்தடத்திலே நடந்தால் கொஞ்சம் வழி இல்லாமல் இருக்கும். இப்படி ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளாக இது நடைமுறைக்கு வந்திருக்கும். இந்த இடம் எப்படி தோன்றுச்சுன்னு யாருக்கு தெரியும்? அதை நமக்கு முன்னோர்கள் வகுத்து வைத்த பாதையில் நாம் செல்ல வேண்டும். இதுதான் நமக்கு நல்லது.